பரலோக தகப்பனே, இந்த நாளில் எங்களை கூட்டி சேர்த்து நீர் எங்களை படிப்பிக்கப் போகிறீர். அதற்காக ஸ்தோத்திரம் ராஜா. அப்பா, வெளிப்படுத்தின விசேஷம் என்பது மிக ஆழமானது. ஆனாலும் நாங்கள் அதை எப்படியாவது கடந்து விட வேண்டும். அந்த ஆழமான அந்த சமுத்திரத்தை எப்படியாவது கடந்து விட வேண்டும், ஒரே மாதத்தில் கடந்து விட வேண்டும் என்று நாங்கள் செய்யும் இந்த பிரயாசத்தை நீர் பார்க்கிறீர். அப்பா, நாங்கள் இன்று எதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நீர் ஒருவரே எங்களுக்கு போதித்து எங்களை வழிநடத்துவீராக. மீட்பரும் இரட்சகருமாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஓகே, வெளிப்படுத்தின விசேஷம் இன்னைக்கு 2 அதிகாரங்கள் பார்க்க போகிறோம். 2 அதிகாரங்கள் ஏன் ரெண்டு ரெண்டு அதிகாரமாக போகிறோம் அப்படின்னா, இதெல்லாம் நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கொடுக்க வேண்டியது இல்லை அப்படிங்கிறதுனால வெளிப்படுத்தின விசேஷம் 14 மற்றும் 15ஆம் அதிகாரம். யாராவது ஒருத்தர் படிங்க. ராஜி, நீங்கள் படிக்கிறீங்களா இல்லை வேற யாராவது படிக்கிறீங்களா? சொல்லுங்கள்.
யார் வேற யாரும் படிக்கணும் படிக்கட்டும் பிரதர். சரி, நானே படிக்கணும்.
பின்பு நான் பார்த்தபோது இதோ சீயோன் மலையின் மேல் ஆட்டுக்குட்டியானவரையும் அவருடைய கூட அவருடைய பிதாவின் நாமம் தங்கள் நெற்றிகளில் எழுதப்பட்டிருந்த 1,44,000 பேரையும் நிற்க கண்டேன்.
படிங்க படிங்க. ம் ம்
அல்லாமலும் பெருவெள்ள இரைச்சல் போலவும் பலத்த இடி முழக்கம் போலவும் ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டாக கேட்டேன். நான் கேட்ட சத்தம் சுரமண்டலக்காரர் தங்கள் சுரமண்டலங்களை வாசிக்கிற ஓசையைப் போல இருந்தது. அவர்கள் சிங்காசனத்திற்கு முன்பாகவும் 4 ஜீவன்களுக்கு முன்பாகவும் மூப்பர்களுக்கு முன்பாகவும் புது பாட்டை பாடினார். அந்த பாட்டு பூமியிலிருந்து மீட்டுக் கொள்ளப்பட்ட 1,44,000 பேரே அல்லாமல் வேறொருவரும் கற்றுக்கொள்ள கூடாதிருந்தது. ஸ்திரீகளால் தங்களை கறைப்படுத்தாதவர்கள் இவர்களே, கற்புள்ளவர்கள் இவர்களே, ஆட்டுக்குட்டியானவர் எங்கே போனாலும் அவரை பின்பற்றுகிறவர்கள் இவர்களே. இவர்கள் மனுஷரிலிருந்து தேவனுக்கும் ஆட்டுக்குட்டியானவருக்கும் முதற் பலனாக மீட்டுக் கொள்ளப்பட்டவர்கள். இவர்களுடைய வாயிலே கபடம் காணப்படவில்லை. இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக மாசில்லாதவர்களாய் இருக்கிறார்கள். பின்பு வேறொரு தூதன் வானத்தின் மத்தியில் பறக்க கண்டேன். அவன் பூமியில் வாசம் பண்ணுகிற சகல ஜாதிகளுக்கும் கோத்திரத்தாருக்கும் பாஷைக்காரருக்கும் ஜனக்கூட்டத்தாருக்கும் அறிவிக்கத்தக்கதாக நித்திய சுவிசேஷத்தை உடையவனாயிருந்து மிகுந்த சத்தமிட்டு, தேவனுக்கு பயந்து அவரை மகிமைப்படுத்துங்கள், அவர் நியாய தீர்ப்பு கொடுக்கும் வேளை வந்தது, வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் நீரூற்றுகளையும் உண்டாக்கினவரையே தொழுது கொள்ளுங்கள் என்று கூறினான்.
வேறொரு தூதன் பின் சென்று, பாபிலோன் மகாநகரம் விழுந்தது, விழுந்தது, தன் வேசித்தனமாகிய உக்கிரமான மதுவை சகல ஜாதிகளுக்கும் குடிக்க கொடுத்தாளே என்றான். அவர்களுக்கு பின்னே மூன்றாம் தூதன் வந்து மிகுந்த சத்தமிட்டு, மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்கி தன் நெற்றியிலாவது தன் கையிலாவது அதன் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிறவன் எவனோ அவன் தேவனுடைய கோபாக்கினையாகிய பாத்திரத்திலே கலப்பில்லாமல் வார்க்கப்பட்ட அவருடைய உக்கிரமாகிய மதுவை குடித்து பரிசுத்த தூதர்களுக்கு முன்பாகவும் ஆட்டுக்குட்டியானவருக்கு முன்பாகவும் அக்கினியினாலும் கந்தகத்தினாலும் வாதிக்கப்படுவான். அவர்களுடைய வாதையின் புகை சதா காலங்களிலும் எழும்பும். மிருகத்தையும் அதன் சொரூபத்தையும் வணங்குகிறவர்களுக்கும் அதனுடைய நாமத்தின் முத்திரையை தரித்துக் கொள்ளுகிற எவனுக்கும் இரவும் பகலும் இளைப்பாறுதல் இராது. தேவனுடைய கற்பனைகளையும் இயேசுவின் மேல் உள்ள விசுவாசத்தையும் காத்து கொள்ளுகிறவர்களாகிய பரிசுத்தவான்களுடைய பொறுமை இதிலே விளங்கும் என்று கூறினான். பின்பு பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாக கேட்டேன். அது, கர்த்தருக்குள் மரிக்கிறவர்கள் இது முதல் பாக்கியவான்கள் என்று எழுது. அவர்கள் தங்கள் பிரயாசங்கள் விட்டு ஒழிந்து இளைப்பாறுவார்கள். அவர்களுடைய கிரியைகள் அவர்களோட கூட போம். ஆவியானவரும் ஆம் என்று திருவுளம் பற்றுகிறார் என்று சொல்லிற்று. பின்பு நான் பார்த்தபோது, இதோ வெண்மையான மேகத்தையும் அந்த மேகத்தின் மேல் மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவராய் தமது சிரசின் மேல் பொற்கிரீடத்தையும் தமது கையிலே கருக்குள்ள அரிவாளையும் உடைய ஒருவர் உட்கார்ந்திருக்கிறதையும் கண்டேன். அப்பொழுது வேறொரு தூதன் தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு மேகத்தின் மேல் உட்கார்ந்திருக்கிறவரை நோக்கி, பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதற்கு காலம் வந்தது. ஆகையால் உம்முடைய அரிவாளை நீட்டி அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான். அப்பொழுது மேகத்தின் மேல் உட்கார்ந்தவர் தமது அரிவாளை பூமியின் மேல் நீட்டினார். பூமியின் விளைவு அறுப்புண்டது. பின்பு வேறொரு தூதனும் கருக்குள்ள அரிவாளை பிடித்து கொண்டு பரலோகத்தில் உள்ள தேவாலயத்திலிருந்து புறப்பட்டு வந்தான். அக்கினியின் மேல் அதிகாரமுள்ள வேறொரு தூதனும் பலிபீடத்திலிருந்து புறப்பட்டு வந்து கருக்குள்ள அரிவாளை பிடித்திருக்கிறவனை நோக்கி, பூமியின் திராட்சை பழங்கள் பழுத்து இருக்கிறது, கருக்குள்ள உமது அரிவாளை நீட்டி அதன் குலைகளை அறுத்துவிடும் என்று மிகுந்த சத்தத்தோட சொன்னான். அப்பொழுது அந்த தூதன் தன் அரிவாளை பூமியின் மேலே நீட்டி பூமியின் திராட்சை பழங்களை அறுத்து தேவனுடைய கோபாக்கினை என்னும் பெரிய ஆலையிலே போட்டான். நகரத்திற்கு புறம்பே உள்ள அந்த ஆலையிலே அது மிதிக்கப்பட்டது. அந்த ஆலையிலிருந்து 1600 ஸ்தாதி தூரத்திற்கு ரத்தம் புறப்பட்டு குதிரைகளின் கடிவாளங்கள் மட்டும் பெருகி வந்தது. 15 யாராவது படிக்கட்டும் பிரதர்.
ஓகே, ராஜி படிக்கிறீங்களா 15th?
பின்பு வானத்திலே பெரிதும் ஆச்சரியமான வேறொரு அடையாளமாகிய கடைசியான 7 வாதைகளையுடைய 7 தூதரை கண்டேன். அவைகளால் தேவனுடைய கோபம் முடிகிறது. அன்றியும் அக்கினி கலந்த கண்ணாடி கடல் போன்ற ஒரு கடலையும் மிருகத்திற்கும் அதன் சொரூபத்திற்கும் அதன் முத்திரைக்கும் அதன் நாமத்தின் இலக்கத்திற்கும் உள்ளாகாமல் ஜெயம் கொண்டவர்கள் தேவ சுரமண்டலங்களை பிடித்துக்கொண்டு அந்த கண்ணாடி கடல் அருகே நிற்கிறதையும் கண்டேன். அவர்கள் தேவனுடைய ஊழியக்காரனாகிய மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டையும் பாடி, சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, தேவரீருடைய கிரியைகள் மகத்துவமும் ஆச்சரியமுமானவைகள். பரிசுத்தவான்களின் ராஜாவே, தேவரீருடைய வழிகள் நீதியும் சத்தியமுமானவைகள். கர்த்தாவே, யாரும் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கலாம். தேவரீர் ஒருவரே பரிசுத்தர். எல்லா ஜாதிகளும் வந்து உமக்கு முன்பாக தொழுது கொள்வார்கள். உம்முடைய நீதியான செயல்கள் வெளியரங்கமாயின என்றார்கள். இவைகளுக்கு பின்பு நான் பார்த்தபோது, இதோ பரலோகத்திலே சாட்சியின் கூடாரம் ஆகிய ஆலயம் திறக்கப்பட்டது. அந்த ஆலயத்திலிருந்து 7 வாதைகளுடைய அவ்வேழு தூதர்களும் சத்தமும் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து மார்பருகே பொற்கச்சைகளை கட்டி கொண்டு புறப்பட்டார்கள். அப்பொழுது அந்த 4 ஜீவன்களில் ஒன்று சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற தேவனுடைய கோபாக்கினையால் நிறைந்த பொற்கலசங்கள் 7ஐயும் அந்த 7 தூதர்களுக்கும் கொடுத்தது. அப்பொழுது தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவாலயம் நிறைந்தது. 7 தூதர்களுடைய 7 வாதைகளும் முடியும் வரைக்கும் ஒருவரும் தேவாலயத்திற்குள் பிரவேசிக்க கூடாதிருந்தது.
இந்த இரண்டு அதிகாரங்களில் முக்கியமாக நாம் பார்க்கிறது என்ன அப்படின்னா 1,44,000 பேர். இந்த 1,44,000 பேர்லாம் நிறைய டிஸ்கஷன்ஸ் இருக்குது, நிறைய வெவ்வேறு கருத்துக்கள் இருக்குது. மெயினாக வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது இவர்கள் முதற் பலன்கள் அப்படின்னு. அப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் முதற் பலன்கள் அப்படின்னா தெளிவாக இது வந்து ஃபஸ்ட் செஞ்சுரியிலேயே முடிஞ்சிருக்கும். 1,44,000 பேர் வந்து இயேசு கிறிஸ்துவை அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. இல்லை இல்லை, இவர்கள் வந்து அந்த காலத்தில் உயிரோடு இருக்கும் 1,44,000 பேர் அப்படிலாம் எங்கேயும் எழுதப்படலை. ஸோ முதற் பலன்கள்னு தெளிவாக எழுதப்பட்டிருக்கு. அதனால் வந்து இந்த 1,44,000 பேரில் வந்து அதில் ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஸ்திரீயினால் கரைப்படாதவர்கள் அப்படின்னு ஒன்று. அப்போ வந்து இவங்க ஒன்லி கேத்தலிக்ஸ் மட்டும்தான், ஏன்னா கேத்தலிக் ப்ரீஸ்ட் மட்டும்தான் அந்த 1,44,000 இருப்பாங்க, ஏன்னா அவர்கள் தான் வந்து கல்யாணம் பண்ணிக்காமல் இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து வெவ்வேறு விதமான போதனைகள் சுற்றிக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸ்திரீயினால் கரைப்படாதவர்கள் அப்படின்னா வந்து பாபிலோனால் கரைப்படாதவர்கள் அப்படின்ற அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம எடுத்துக்கணும். பாபிலோனால் கரைப்படாதவர்கள், ஏன்னா பாபிலோன் வந்து ஸ்திரீ அப்படின்றத வந்து நம்ம வந்து வரும் அதிகாரங்களில் பார்ப்போம். அந்த பாபிலோன் மிருகத்தின் மேல் ஏறி இருக்கிறது ஒரு ஸ்திரீ அப்படின்னு.
அப்படி இதுவாக பார்க்க போனால் திருச்சபையும் ஒரு கன்னிகைக்கு தான் ஒப்பாக சொல்லப்படுகிறது. அப்போ இந்த திருச்சபையால் கரைப்படாதவர்கள் எடுத்துக்க முடியுமா? முடியவே முடியாது. இவர்கள் திருச்சபையில் ஒரு அங்கத்தினர்கள் தான் அப்படிங்கிறதுனால. ஸோ 1,44,000ன்னு அது யூதர்களோட 1,44,000 வருது, அதே தான் இங்கே வரப்போகுது. அதுவும் தவறான ஒரு புரிதல். அது யூதர்கள் வேற, இங்கே இருக்கிறது திருச்சபையினர், இது வேற. அது அந்த யூதர்கள் வந்து அப்பொழுது அந்த காலத்தில் உயிரோடு இருக்கும் 1,44,000 பேர், இவங்க வேற. இவர்கள் மோசேயின் பாட்டையும் ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டையும் பாடினார்கள். இந்த மோசேயின் பாட்டு அப்படின்னோடனே யாத்ராகமம் 15 அதிகாரத்தில் மோசே ஒரு பாட்டு பாடினதாக வருது. பார்வோனையும் அவனுடைய சேனையும் கர்த்தர் வந்து செங்கடலில் தள்ளிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாடுற பாட்டு, அதை தான் பாடுறாங்க. இங்கே அதை பாடுறதுக்கான ஒரு ரெக்குவயர்மெண்ட் என்ன அப்படின்றது தெரியல. ஏன்னா இதுக்கு அப்புறமா தான் வந்து ஆக்சுவலாக சாத்தான் வந்து பாதாளத்தில் தள்ளி அடைக்கப்படுதுன்றது. இப்போவே பாடுறதுக்கான ரீசன் என்ன அது அப்படின்றது நமக்கு தெரியாது. அந்த மோசேயின் பாட்டா அல்லது சங்கீதம் 90ல் ஒரு மோசேயின் விண்ணப்பம் இருக்குது அதுவா அப்படின்றது வந்து ஒரு பெரிய டிபேட் ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கு வந்து இது மோசேயின் பாட்டு, ஏதோ ஒரு மோசேயின் பாட்டு அப்படின்றத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டா போதும். I don't think we need to go too deep. ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டு, இது என்ன ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டு பிரதர் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எனக்கும் தெரியாது. நிறைய பைபிள் ஸ்காலர்ஸுமே வந்து இது வந்து ஒருவேளை சங்கீதம் 118 சொல்கிறாங்களோ, வீடு கட்டுகிறவள் ஆகாதென்று தள்ளின கல்லை மூலைக்கு தலைக்கல்லாயிற்று அப்படின்னு சொல்கிறாங்களோ, அல்லது சங்கீதம் 112லேருந்து 118 வரைக்கும் இருக்கிற ஹலேல் அப்படிங்கிற அலிலூயா அலிலூயான்னு ஆரம்பிக்கிற அந்த சங்கீதங்களை சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய டிபேட் ஓடிட்டு இருக்கு. மெயினாக என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ரெண்டு பாடல்கள் பாடுகிறார்கள். ரெண்டு பாடல்களுமே வந்து ஒன்று மோசேயின் பாடல். மோசே was a type of Christ. இயேசு கிறிஸ்துவின் முன் அடையாளமாக இருந்தவன் மோசே. மோசே எகிப்தியர்களிடத்தில் அடிமைப்பட்டிருந்த இஸ்ரவேலை மீட்டு கொண்டு வந்தவன். அதனால் வந்து அவர் வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னடையாளம். நம்மை மீட்டுக் கொள்ளுகிறவர் இயேசு கிறிஸ்து. ஸோ அதனால் மோசேயினுடைய பாட்டு பழைய ஏற்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது, ஆட்டுக்குட்டியானவருடைய பாட்டு புதிய ஏற்பாட்டை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. இப்படின்றத மட்டும் நீங்கள் அறிஞ்சுக்கிட்டா போதும். இந்த மோசேயினுடைய பாட்டு என்ன, ஆட்டுக்குட்டியானோட பாட்டு என்ன அப்படின்றத உங்களுக்கு வந்து இன்டெப்த் போனால் நீங்கள் போய் ரிசர்ச் பண்ணிக்கிங்க, எனக்கு தேவையில்லை அது அப்படின்றது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அப்புறம் ஒரு மனுஷகுமாரனுக்கு ஒப்பாய் இருக்கிறவரை சிங்காசனத்தில் மேகங்கள் மேல் சிங்காசனத்தில் அமர்ந்திருக்க கண்டேன். அவர் வந்து பூமியின் விளைவு அறுப்புண்டது, அறுவடை செய்யுங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம வந்து இயேசு சொன்ன உவமைகளுக்கு போய் அவங்க காமிப்பாங்க. அது ஏற்கக்கூடியது தான். திருச்சபையின் ராப்சரை குறிக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க சில பேர். அதுவும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதான். மெயினாக வந்து இது positioning of that in Revelation middle, அதை வச்சுட்டு மிட் ட்ரைபுலேஷனல் ராப்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே வர்ற பின்பு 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 எல்லாமே வந்து காலவரைக்கு உட்படாததுனால தான் ஏற்கனவே வந்து உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணேன். இவைகளுக்கு பின்பு அப்படின்னு வர்றது மட்டும்தான் காலவரைகளுக்கு உட்பட்டது. மெட்டா டவுட்டா அப்படின்னு வரும், அது மட்டும்தான் காலவரைகளுக்கு உட்பட்டது. மீதியெல்லாம் வந்து பின்பு பின்பு வரலாம். காய் காய் அண்ட் அன்றியும் அப்படின்னு வரணும், அல்லது மற்றும் அப்படின்னு வந்திருக்கணும் தமிழில். ஆனால் பின்புன்னு தமிழில் வந்திருக்கு. தமிழில் இருக்கிற ஒரு சிறிய பிழை அது அப்படின்றத ஏற்கனவே உங்களுக்கு நான் மெசேஜ் பண்ணியிருக்கேன். ஸோ பின்பு அப்படின்னு பார்க்கும்போது காலவரையற்ற ஒரு விஷயமாக பார்த்தோம் அப்படின்னா இது வெளிப்படுத்தல் 4 நடக்கிற கர்த்தருடைய திருச்சபையை அவர் எடுத்துட்டு போகிற அந்த விஷயமாக நம்ம எடுத்துக்கணும். அதுக்கு அடுத்து திராட்சை செடிகள் அறுப்புண்டது. அது அறுக்கிறது பார்த்தீங்கன்னா மனுஷகுமாரன் இல்லை, தூதன் தான் அறுக்கிறான். தூதன் ஏன் அறுக்கிறான் அப்படின்னா தன்னுடைய கிரியேஷனை தானே அறுக்கிறதுக்கு, அறுத்து அதை கோபாக்கினியின் ஆலையில் போடுறதுக்கு இயேசுவுக்கு மனசு இல்லைங்க. அவ்வளவு இரக்கமுள்ளவர் ஆண்டவர். இவ்வளவு எழுதி கொடுத்துருக்கிறாரு, ஆனாலும் இதை படித்து இதை உணராமல் மக்கள் இருக்காங்களே அப்படின்ற அந்த ஒரு என்னுடைய கிரியேஷனை நானே அறுத்து கோபாக்கினியில் போடணுமா அப்படின்ற அந்த ஒரு தயாள குணத்தை நாம் இயேசுவினிடத்தில் பார்க்கிறோம். அந்த தூதன் தான் இருக்கிறான் அறுத்து. அது எவ்வளவு ஸ்டேடியா அப்படின்னு வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேடியா அப்படின்னு வரும் இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா. அந்த ஸ்தாதி அளவுக்கு குதிரைகளின் கடிவாளம் வரை, அதாவது ஆல்மோஸ்ட் 4.5-5 ஃபீட் வந்தது, ரத்தம் வந்தது அப்படின்னு. இந்த திராட்சை அது வந்து இதை வந்து சில பேர் வந்து திருச்சபைக்கு இந்த திராட்சை குலைகள் இதாகும், அங்கே திருச்சபையில் வந்து ஒழுங்காக இல்லாதவங்கெல்லாம் அப்படி மிதிக்கப்படுவாங்க அப்படின்னா யூதர்களையும் தான் திராட்சை குலைகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார் ஆண்டவர். ஏசாயா எல்லாம் வருது, நான் நல்ல திராட்சை செடியை நாட்டினேன், அது புளிப்புள்ள பழங்களை கொடுத்தது. இது வந்து இஸ்ரவேலையும் தான் சொல்கிறாரு. ஸோ இதை வந்து திருச்சபையா இஸ்ரவேலா, இந்த டிஸ்கஷன் நமக்கு தேவையில்லாத டிஸ்கஷன். ஏன்னா நாம் அங்கே இல்லை, ஏன்னா முன்னாடியே வந்து அறுப்புண்டு நாம் வந்து கர்த்தரோடு இருக்க போயிடுறோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். 15ஆம் அதிகாரம் இப்பொழுது.
ஓகே, இந்த ஸ்தாதி ஒரு சின்ன இது கொடுக்கணும்னு பார்த்தேன். 184 மைல்கள் அளவு. எவ்வளோ ஸ்தாதி? 1600 ஸ்தாதின்றது கிட்டத்தட்ட 184 மைல்கள். அதாவது கிலோமீட்டர்ஸில் போனோம்னா 296 கிலோமீட்டர், கிட்டத்தட்ட 300 கிலோமீட்டர் அளவுக்கு 5 அடிக்கு ரத்தம் போகும். அது புரிஞ்சுக்கங்க எவ்வளோ அப்படின்னா அந்த கோபம், கர்த்தருடைய கோபம்ன்றது எப்படி வெளிப்படும், எப்படி அவர்கள் அந்த அக்கிரமம் நிறைவேறுகிறது பூமியில் அப்படிங்கிறதுக்கான அடையாளமாக இதை காண்பிக்கிறார். அடுத்தது வெளிப்படுத்தல் 15 வரும். வெளிப்படுத்தல் 15 வந்து 7 வாதைகளுடைய 7 தூதரை கண்டேன். பாருங்க, இந்த இதில் வந்து அந்த வாதைகளை கொடுக்கறது வந்து ஒன் ஆஃப் the ஜீவன் பாருங்க. அந்த 4 ஜீவனும் எதை குறிக்கிறது அப்படின்னு சொன்ன சுவிசேஷத்தை குறிக்கிறது, தேவனுடைய வார்த்தையை குறிக்கிறது. பாருங்க, தேவனுடைய வார்த்தை தான் வாதையையும் கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஓகே, இந்த அப்புறம் இந்த இன்னொரு பாடல் வருது. அந்த பாடல் வந்து அதிலேயே எழுதியிருக்கு. கர்த்தாவே, யார் உமக்கு பயப்படாமலும் உமது நாமத்தை மகிமைப்படுத்தாமலும் இருக்கிறார், தேவரீர் ஒருவரே பரிசுத்தர் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கு. அந்த பாடலை பாடுகிறார்கள். யார் பாடுறாங்க இல்லை, மறந்து போச்சே. பாருங்க, மிருகத்தின் நாமத்திற்கும் இலக்கத்திற்கும் உள்ளாகாதவர்கள். இது வந்து நம்ம கிடையாது, ஏன்னா நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே வந்து எடுத்துக்கொள்ளப்படுறோம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இது வந்து உபத்திரவ காலத்தில் இருந்து கர்த்தருக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டவர்கள். சரியா? இப்போ சாட்சியின் கூடாரமாகிய ஆலயம் திறக்கப்பட்டது. ஓகே, சாட்சியின் கூடாரமாக ஆலயம் திறக்கப்பட்டது. இது என்ன பிரதர், ஆசரிப்பு கூடாரம் அங்கே இருக்குது அப்படின்னா, முதல் முதல்ல ஆசரிப்பு கூடாரம் கர்த்தர் பண்ணினதே பரலோகத்தில் தான். அதனுடைய மாடலை காமிச்சு காமிச்சு தான் மலையின் மேல் காண்பிக்கப்பட்டு நீ செய்ய, மலையின் மேல் காண்பிக்கப்பட்டு நீ செய்ய அப்படின்னு சொல்லிட்டு மோசேக்கு சொன்னது. ஸோ சாட்சியின் கூடாரம் அங்கே திறக்கப்படுகிறது அப்படின்றத பார்க்கிறோம். இந்த 7 தூதர்களும் மார்பருகே பொற்கச்சைகளை கட்டி கொண்டு புறப்பட்டார்கள். பொன் என்பது பரலோகத்தை குறிக்கிறது. அப்போ பொற்கச்சைகளும் பரலோகத்திலிருந்து வரும் வாதையை இது குறிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஓகே, தேவனுடைய மகிமையினாலும் அவருடைய வல்லமையினாலும் உண்டான புகையினாலே தேவாலயம் நிறைந்தது. ஒருவரும் தேவாலயத்திற்குள்ளே பிரவேசிக்க கூடாது. இந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆசரிப்பு கூடாரம் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பொழுதும் சாலமோனுடைய ஆலயம் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட பொழுதும், ஃபர்ஸ்ட் டெம்பிள், இது ரெண்டும் பிரதிஷ்டை பண்ணப்பட்ட போதும் இதே விஷயம் நடந்ததை பார்க்கிறோம். இப்போ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, தேவாலயம் மீண்டுமாக பிரதிஷ்டை பண்ணப்படுகிறது பரலோகத்தில் அப்படின்ற அந்த பொருளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். ஸோ இந்த ரெண்டு அதிகாரத்தில் குயிக்காக நான் வந்து கவர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது நீங்கள் ஏதாவது தியானிச்சுட்டு வந்திருந்தா நீங்கள் ஷேர் பண்ணலாம், இல்லை உங்களுடைய கேள்விகள் இருந்தால் கேட்கலாம். ஏன்னா இதில் வந்து ரொம்ப பெரிய வெளிப்பாடு இல்லை ஒரு இதுவோ ஒரு டெப்த்து அப்படின்றதுலாம் ஒன்றும் இல்லை. இதில் வந்து மெயினாக நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது பின்பு பின்புன்னு வர்றது வந்து காலநிலைக்கு உட்பட்டது கிடையாது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த பாடல்கள் வந்து எதுவாக எந்த பாடலாக வேணாலும் இருக்கலாம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டா போதும்.
முதல்ல அந்த 15வது வசனம், 14 அதிகாரம் 15ஆம் வசனம், அதுல வர்றது பூமியின் பயிர் முதிர்ந்தது, அறுக்கிறதற்கு காலம் வந்தது. இது வந்து அந்த பாவம் பூரணம் அடையிறது அப்படின்னு கூட எடுத்துக்கலாமா?
இல்லை, இது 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 அறுக்கிறவர் வந்து மனுஷகுமாரனுக்கு ஒப்பானவர், அதாவது இயேசு. ஓகேங்களா? மேகங்கள் மேல் இயேசு வந்து நம்மளை எடுத்துகிட்டு போறார் இல்லையா, ராப்சர், அதை குறிக்கிறது. இது
ம்.
திருச்சபை அறுக்கிறது குறிக்கிறது.
ஓஹோ.
ஓகேங்களா? அடுத்து வர்றது வந்து தேவதூதன் தான் இருக்கிறான் பாருங்க, திராட்சை கொலைகளை அறுக்கிறது தேவதூதன் தான் இருக்கிறான். அது வந்து கோபாக்கணிகளை போடப்படுது. ஓகேங்களா? அது அக்கிரம மிகுதியானது. அது இது திருச்சபை, அது திருச்சபையுடைய ராப்சரை குறிக்கிறது. எல்லாமே சயின்ஸ் பாருங்க, அதான் அந்த உவமைகளாக சொல்லப்படுகிறது. அது
அண்ணா 14 4 அதிகாரம் ராப்சர்ல எடுத்துக்கொள்ளப்பட்டவங்க தானே?
பதி
அதான் நான் அந்த ஸ்திரீகளால் கரைப்படாதவர் வந்து ராப்சர்ல எடுத்துக்கொள்ளப்பட்டவங்களா இருக்கலாம் இல்லையா?
இல்லை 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 இல்லை, இந்த ஸ்திரீ இது வந்து முதற் பலன்கள். இவர்கள் ராப்சரால எடுத்துக்கொள்ளப்பட்டாலும் மறுபடியும் சியோனுக்கு வருகிறார்கள். ஓகே, இவர்கள் முதற் பலன்கள். இது எப்ப நடக்குதுன்றது தெரியாதுமா, புரிஞ்சுக்கோங்க. ஓகே, அதனால தான் அந்த காலநிலைக்கு உட்பட்டது கிடையாது இது அப்படின்றேன். ஓகேவா?
இல்ல இல்ல, இதோட அது ஃபுல்லா படிச்சு பாத்தீங்கன்னா நான் ரொம்ப பரிசுத்தமான ஆளுங்கன்னும் போது that is first இதுல எடுத்தவங்களா இருக்கலாம்ல, அதுக்கு சொன்னேன்.
ம். இல்லை, அதை ஃபர்ஸ்ட் இதில் எடுத்திருப்பாங்க. ஆமாம், இப்போ முதற் பலன்களானவர்கள் ராப்சர் ஆயிருக்க மாட்டாங்களா? டெஃபினட்டாக ஆயிருப்பாங்க. மரித்தோருக்கு நாம் முந்திக் கொள்வதில்லைன்னு வேதாந்தால் தான் சொல்லுது. அவங்க ராப்சர் ஆயிருப்பாங்க, ராப்சர் ஆகிட்டு திரும்ப வந்திருப்பாங்க. ஓகே, அது வந்து நமக்கு வந்து தெரியாது, அவ்வளோதான். இது காலநிலைக்கு உட்படாதுன்றதை மட்டும் தெரிஞ்சிட்டா போதும். ஏன்னா முதற் பலன்கள் இவர்கள் நாம் இருப்போமா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா 1,44,000 பேர் 2000 வருஷமாக இருக்காதா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் செஞ்சுரிலேயே முடிஞ்சிருக்கும் 1,44,000 பேர்லாம்.
பிரதர் ஒண்ணு சொன்னீங்க, ஒரு லைன் சொன்னீங்க, ராப்சர் ஆகி போயிட்டு திரும்ப வந்திருப்பாங்கன்னு நீங்க, அது என்ன பிரதர்?
ரேப்சர் ஆகிட்டு நம்ம திரும்ப வரலாம். ஓகேங்களா? அது வந்து நம்ம வந்து வெளிப்படுத்தல் 21, 22 பார்ப்போம். ரேப்சர் ஆகிட்டு நாமளும் திரும்ப வருவோம். ஓகே, இப்போ பாருங்க, பரலோகத்தில் நம்ம போய் இருக்க போகிற நித்திய வாழ்வு பரலோகத்தில் நினச்சிட்டு இருக்கீங்களா? வெளிப்படுத்தின விசேஷத்தின்படி கிடையாது. பரலோகத்தில் நீங்கள் இருக்க போகிறது வெறும் 7 வருஷம்தான். உங்களோட நித்திய வாழ்வு புதிய வானம் புதிய புதிய பூமியில் இருக்க போகுது. வெறும் 7 வருஷம் இருக்கிறதுக்கு இப்போ 2000 வருஷமாக நம்மளுக்காக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கார் ஆண்டவர். அப்படின்னா எவ்வளோ டீட்டெயில்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கணும் அவர்.
சரி சரிங்க பிரதர்.
நாமும் திரும்பி வருவோம், அதை புரிஞ்சுக்கங்க. ஓகே, பூமிக்கு நாமும் திரும்பி வருவோம். இப்போ பாருங்க, அதான் இயேசு வந்து வெள்ளை குதிரை மேலே வரப்போகிறாரு. வெள்ளை குதிரை மேலே வர்றபோது எதிர்க்க இருக்காம அவர் பின்னாடி இருக்கிறவங்க தான் வந்து பரிசுத்தவான்கள் அப்படின்னு வருது. இப்போது அவருக்கு எதிர்க்க இருக்கணுமா, நான் பின்னாடி இருக்கணுமா? அது ஆக்சுவலாக வந்து பின்னாடி இருக்கிறது நான் திருச்சபையே கிடையாது. அது வந்து ஆட்டுக்குட்டியை திருமணத்தும் போது உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். அது திருச்சபை கிடையாது, அது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் அப்படின்றத சொல்லித்தருவேன். ஓகே, என்ன பியூலாக்கா ரொம்ப சைலண்டாக இருக்கிறீங்க, கேள்வி எதுவும் இல்லையா?
இல்ல பிரதர், நான் நீங்க சொன்னதை கவனிச்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளவுதான்.
Okay okay. So நாளைக்கு வந்து நம்ம வந்து 7 வாதைகள் பார்க்கலாம். அட்டவணை அனுப்பியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதத்துக்குள்ளே எப்படியாவது முடிச்சிடணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையாக இருக்குது. நாளைக்கு 7 கலசங்கள், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஆட்டுக்குட்டியானவரின் கல்யாணம், அதுக்கப்புறம் 1000 வருட அரசாட்சி. இந்த வெள்ளிக்கிழமைக்கு வந்து இது கொடுப்பேன், ஒரு சில வசனங்கள் கொடுப்பேன், அதை படிச்சுட்டு வரணும். அது ஈசாக்கினுடைய கல்யாணத்திலேருந்து ஆரம்பித்து உங்களுக்கு விளக்கினா தான் தெளிவாக புரியும் அது. ஓகே, தென் 1000 வருட அரசாட்சி 29 திங்கக்கிழமை அன்னைக்கு புதிய வானம் புதிய பூமி புதிய எருசலேம், அப்புறமா கடைசி அதிகாரம், அப்புறமா ஒரு ரீகேப் எதாவது வச்சுக்கலாம். ஓகே, எதுவும் கேள்விகள் இல்லைன்னா will go to the final prayer. Okay, எதுவும் கேள்விகள் இல்லை. ராஜா அண்ணா ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணுங்க, நான் முடிக்கலாம்.
எங்களை அதிகமாய் நேசிக்கும் எங்கள் ஜீவன் உள்ள பரம தகப்பனே, உம்முடைய வார்த்தைகள் எவ்வளவு ஆழமானது என்பதை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கிறோம். உம்முடைய வருகையிலே நாங்கள் எடுத்துக்கொள்ளப்பட ஆயத்தப்படணும், அநேகரை ஆயத்தப்படுத்தணும் சுவாமி. நாங்கள் யாரும் பாவம் இல்லாதவர்கள் அல்ல. நாங்கள் எல்லாருமே சாமி ஏதாவது ஒரு பாவம் தினம் செய்யறோம். திடீர்னு கோபம் வருது, பொறாமை வருது, புரட்டு நாவு இருக்கு, மாய்மானம் இருக்கு சுவாமி. முழுவதும் பரிசுத்தமாக தூய்மையாக இருப்பது எங்களுக்கு கடினம். ஆனால் உம்முடைய கிருபையினாலே ஆகும், தேவனாலே எல்லாம் கூடும், மனுஷராலே கூடாதது என்று பார்க்கிறோம் சுவாமி. சாராள் நவரோஜியின் பாட்டை போல எப்படியாயினும் உம்முடைய வருகையிலே ஏழை என்னை சேர்த்திடுமே, என்னை மறவா இயேசுநாதா என்ற அந்த வார்த்தையை நாங்கள் உம்மிடத்துல வைக்கிறோம். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கும் எல்லா வாக்குத்தத்தங்களுக்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். அந்த வாக்குத்தத்தங்களோடு சேர்ந்து உம்முடைய கிருபையினாலே நாங்கள் உம்மிடத்துல வந்து சேரத்தக்கதாக, உபத்திரவ காலத்திற்கு தப்பித்துக் கொள்ளத்தக்கதாக நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு நீர் உதவி செய்ய வேண்டும் என்று. எவனிடத்தில் அதிகமாக கொடுக்கப்பட்டதோ அவனிடத்தில் அதிகமாக கேட்கப்படும். இந்த வெளிப்படுத்தின விசேஷத்தை படிக்கிறது ஒரு 4-5 பேர் நாங்க சுவாமி. மற்றவர்களிடத்துல இருப்பதை விட எங்களிடத்துல அதிகமாக கேட்பீர் என்ற உணர்வோடு நாங்கள் ஆயத்தப்பட எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று இயேசு கிறிஸ்துவின் கிருபையுள்ள வல்லமையுள்ள நாமத்தினாலே இந்த ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். என் ஆத்துமா.